இலங்கையில் பிரிவினைவாத கொள்கைகளை ஊக்குவிக்கும் வகையில் கனடாவில் செயற்பாடுகள் இடம்பெறாமல் தடுப்பதற்கான அவசியத்தை கனேடிய அரசாங்கத்திற்கு கனேடிய ராஜதந்திரி, அதாவது ஸ்ரீலங்காவுக்கான உயர் ஸ்தானிகர் எடுத்துரைக்க வேண்டும் எனவும் விஜிதஹேரத் தூதரிடமே நேரடியாக வலியுறுத்தியும் இருக்கின்றார். அத்துடன் கனடாவில் உள்ள சில புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடுகளால் இலங்கையில் தேசிய ஒற்றுமைக்காக தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முரண்நிலை வருவதாகவும் அவர் குறைப்பட்டு கொண்டார், சுட்டிக்காட்டிக் கொண்டார். கனடாவில் விடுதலை புலிகளின் சின்னங்களை அங்கீகரிப்பது, அவர்களின் கொடி சார்ந்த விடயங்களை ஏற்றுக்கொள்வது இலங்கையின் சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்தும் என கவலைப்படும் அதே அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சர் ஏன் திருமலையில் ஒரு புத்தர் சிலையை வைப்பதும் இலங்கை சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்தும் ஒரு விடயம் என்பதை உணரவில்லை என்பதையும் இங்கு டில்வின் சில்வாவின் போராட்டத்தை, அதாவது டில்வின் சில்வாவுக்கு எதிரான போராட்டத்தை விமர்சிக்கும் தரப்புகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் மீது இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்கள் அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட்டால், இல்லையென்றால் அபகரிக்கப்பட்ட காணிகள் முற்றாக விடுவிக்கப்பட்டால், தமிழ் அரசியல் கைதிகளுக்கு முற்றாக விடுதலை கிட்டிக்கொண்டால், இல்லையென்றால் காணாமலாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு பதில் கூறப்பட்டால், அதுவும் இல்லையென்றால் சமகாலத்தில் தீவிரமான பேசுபொருளை உருவாக்கி இருக்கும் தொல்பொருள் திணைக்கள அபகரிப்புக்கு முடிவுகள் கட்டப்பட்டால், அதற்கு பின்னர் இவ்வாறான போராட்டங்கள் ஒருவேளை sri lanka அரசாங்கத்துக்கு இடம்பெற்றால் அவற்றை வேண்டுமானால் விமர்சித்துக் கொள்வதற்கு உரித்துக்கள் இருக்கக்கூடும். ஆகையால் இந்த விடயங்களில் முதலில் அத்தைக்கு மீசை முளைத்தால்தான் சித்தப்பாவாக மாற முடியுமே தவிர இதற்கு தமிழர்களுக்கு அறிவுரை கூறிக்கொள்வதற்கு அப்பால் இந்த விடயத்தில் கொழும்பு அதிகார மையம் முறையான நகர்வுகளை செய்ய வேண்டும் என கோருவதே சால பொருத்தமானது.